உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் செந்தில்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா தங்கவேல் நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
சொல்லுங்கள் சார், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
வணக்கங்க.
வணக்கம்.
பிரபஞ்சத்தை நாம் என்ன கேட்டாலும் கொடுக்கும்பாங்க. அதுக்கு துணையாக இருக்கிற மோகன் சார் அவர்களுக்கும் நான் என்னோட நன்றி சொல்லிக்கிறேன்.
உங்கள் ஆசீர்வாதம் அது.
எனக்கு ரெண்டு பசங்க.
சரி
மு முதல் பையன் மேரேஜ் ஆயிடுச்சு.
சரி.
பெரிய மருமக நல்ல மருமகளாக அமைஞ்சிட்டாங்க எங்களுக்கு.
எந்த ஊரில் இருக்கார் அவர்?
அவங்க யூஎஸில் இருக்காங்க.
சரி
இப்போ ரெண்டாவது மகனும் காக்னிஜென்ட்டில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
சரி
செந்தில்குமார் அவருக்கு தான் நாங்கள் வரேன்னு பார்க்குறோம்.
சரி.
அது வந்து அவருக்கும் யூஎஸ் போயிருக்காரு.
சரி.
க கம்பெனி அனுப்பிச்சிருக்கு.
சரி.
அவங்க வந்து இப்போ இணையான படிப்பு, வேலையில் இருக்கிற பொண்ணு, யூஎஸ் போகிறக்கு விருப்பம் உள்ள பொண்ணு, அல்லது யூஎஸ்லேயே ஒர்க் பண்ணுற பொண்ணாக இருந்தாலும் சந்தோஷம்தான்.
சரி. அங்கே உள்ள சரி
நாங்கள் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
சரி,
அதில் நாங்கள் செங்குந்த முதலியார், முதலியார் உட்பிரிவு சம்மதம்.
Very good. நீங்கள் சொல்கிற மாதிரி செந்தில்குமாருக்கு ஒரு நல்ல மனைவி, உங்களுக்கு சிறந்த மருமகள் kalyanamalai sun tv நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
செந்தில்குமார் வயது முப்பத்தி மூன்று, பிஇஇசிஇ முடித்தவர், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக யுஎஸ் கனெக்டிகட்டில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். செந்தில்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine double five six nine three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
கல்யாண
போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரியங்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. கல்யாணமாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero seven five three seven five. B R மேலும் யூகேல எம்எஸ் பண்ணியிருக்கிறாங்க. யூகே பர்மிங்ஹாமில் அட்மினிஸ்ட்ரேட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நன்கு படித்து நிரந்தர வேலை அல்லது சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. பிரியங்கா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சங்கர் நாராயணன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one zero three double seven zero six. B Com மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டெப்டி மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. சங்கர நாராயணன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பத்தி இரண்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஏ முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி மூன்று வயது முதல் முப்பத்தி ஆறு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். முக்கியமாக பெங்களூர், ஹைதராபாத் அல்லது மெட்ரோ சிட்டியிலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு eight double six eight zero nine six nine seven three.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதுரை தல்லாகுளம் ராஜா முத்தையா மன்றத்தில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு திருமதி bharathi baskar நடுவராக பங்கேற்க திருமதி ரேவதி சுப்புலட்சுமி, திருமதி kavitha jawagar, திரு சுஜித், திரு சேஷாத்ரி, திரு சிவ சதீஷ்குமார் மற்றும் திருமதி அனுகிரகா ஆதிபகவன் பங்கேற்கும் கலகலப்பான கல்யாண மாலை pattimandram. தொடர்ந்து ஜூலை பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை சங்கரன் கோவிலில் நம்ம ஊர்ல கல்யாண மாலை நிகழ்ச்சியில் பேராசிரியர் கு ஞானசம்பந்தம் தலைமையில் கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Tamil Nadu இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து kalyanamalaiயின் தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம். இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? சென்ற வார தொடர்ச்சி.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த பட்டிமன்றத்தின் நடுவர் உள்ளிட்ட அவையை வணங்குகிறேன். நமது விவசாயிகளின் உழைப்பை, உணர்வை, உரிமையை உலகிற்கு சன் Tv மூலமாக எடுத்துச் செல்வதற்கு நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு தந்த திரு மோகனையா அவர்களுக்கும் திருமதி மீரா நாகராஜன் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த நமது விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, நான் ஐடி துறை வேணான்னுட்டு விவசாயத்துக்கு விரும்பி வந்தேங்க.
ம்
எனக்கு ரத்தன கம்பளம் போட்டு வரவேற்பு வேண்டாம், இரத்த கண்ணீர் வராமையாவது பார்த்துக்கலாம்ல. ஆனால் நம்மாழ்வார் ஐயா, நெல்ஜெயராமன் ஐயா, முன்னோடி இயற்கை விவசாயிகள், கேவிகே யூனிவர்சிட்டி அப்படின்னு அனுபவங்கள்லாம் எடுத்துக்கிட்ட நான்கு அஞ்சு ஆண்டுகள், அதன் பிறகு ஒரு எட்டு ஆண்டுகள் இதில் பயணிக்கிறேன். அந்த நம்பிக்கையில் பத்து ஏக்கர் எள்ளு போட்டேங்க. ஒரு வாரம் நல்ல செடி வளர்ந்துச்சு, பூத்துச்சு. ஒரு வாரம் கனமழை, எங்கள் பகுதி களிமண் பகுதி, மொத்தமும் போச்சு, அழுகி போச்சு. என்ன பண்ணுறது? சரி, நம்ம தான் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கோமே அப்படின்ட்டு கம்பெனிக்கு போனேன்.
ம்
ஊரே நெல் போட்டிருக்கிறான், நீ மட்டும் ஏன் எள்ளு போட்ட அப்படின்னாங்க.
ரைமிங்கா இருக்கு கேள்வி.
ஐயா, அரசாங்கம் பயிர் சுழற்சி பண்ணணும்னு சொல்லுது, அதனால் மாற்றி போட்டேன், நீர் கம்மியாக எடுக்குதுன்னா சொன்னேன்.
ம்
சரி ரைட்டு, எனக்கு பணம் கொடுங்க, எல்லாம் லாஸ் ஆகிட்டு அப்படின்னா அவர் ஒன்று சொன்னாருங்க, வாய்ப்பில்லை ராஜா
அவரும் அப்படி சொல்லிட்டாரா?
அவரும் சொல்லிட்டார். என்னன்னா, நம்ம ஒரு பைக் வாங்குறோம், அந்த பைக்குக்கு ஒரு பிரச்சனை ஆகிட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டுனா அதுக்கு இன்சூரன்ஸ் உண்டு. ஆனால் விவசாயத்தில் அப்படி இல்லை.
ம்
ஒரு விவசாயி தனி விவசாயிக்கு நம்ம இன்சூரன்ஸ் கட்டுறோம், ஆனால் ஊரே அழிஞ்சாதான் விவசாயிக்கு இன்சூரன்ஸ்னா இது என்னய்யா நியாயம்?
ம்
இது பசுமையா?
இது நியாயம் இல்லை, அநியாயம்.
தம்பி வேற இயற்கை அப்படின்லாம் நிறைய பேசினாங்க. ரெண்டு பேருமே இயற்கையை சார்ந்திருக்கிறாங்க, நான் வணங்குகிறேன். ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, எங்கள் பகுதியில் ஆயிரம் விவசாயிகள் இருக்கிறாங்க. நான் ஒரே ஒருத்தன் இயற்கை விவசாயம் பண்ணுறேங்க. அதுக்கு எனக்கு கிடைச்ச பட்டம் பைத்தியக்காரன். ஆனால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேருக்கு மருந்து விற்கிறார் பாருங்க, அவருக்கு ஃபாரின் ட்ரிப்பு கிடைக்குது.
ஓ, அதுக்கெல்லாம் கூட்டு போறாங்களா?
அவங்க தான்
நம்ம ஊர்ல எந்த மருந்து வித்தாலும் ஃபாரின் போயிடுவான் போலயே.
ஐயா. விவசாய வேலையில் உழவருக்கு பெரம்படிக்கிறது இருக்கு, விதை தெளிக்கிறதுக்கு, நீர் மேலாண்மை பண்ண வேண்டியிருக்கு, நடவு செய்ய வேண்டியிருக்கு, களை எடுக்க வேண்டியது இருக்கு. அதன் பிறகு நம்ம உரன் மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, திருப்பி நம்ம களை எடுக்க வேண்டிய அறுவடை செஞ்சு சென்டர்லையும் கமிஷன் கொடுத்து நெல் போட வேண்டியது இருக்கு. இத்தனை வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கிறார்களா? இரண்டாவது, அப்படியே இருந்தாலும் அந்த வேலையை செய்தவர் விரும்பும் கூலியை கொடுக்க விவசாயியிடம் பணம் இருக்கிறதா?
ம்
சரி, இவர் கடனை வாங்கி சம்பளம் கொடுத்தாருன்னு வச்சுக்குவோம். அதன் பிறகு அவருக்கு லாபம் இருக்கிறதா?
ம்.
இல்லையே. இதை எப்படி பசுமைன்னு நம்ம சொல்ல முடியும்?
அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க ஐயா.
கல்யாணத்தை பற்றி வேற சொன்னார் சுந்தர். இன்னைக்கெல்லாம் வந்து கல்யாணம் வந்து நம்ம பெண்கள்லாம் ரொம்ப சிம்பிளாக வைக்கிறாங்க. மீட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க, மேரேஜ் எலிஜிபிலிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
மீட்டு.
மீட், எம்இஇடி.
ஓ, நீட்டு மாதிரி மீட்டு.
ஆமாம், நம்ம எல்லாருக்குமே ரெண்டு லைஃப் இருக்குங்க. ஒன்று வந்து நாம் செய்கிற வேலை, அதாவது ப்ரொஃபஷனல் லைஃப், பர்சனல் லைஃப்னு சொல்லுவோம். ஆனால் விவசாயிக்கு மட்டும்தாங்க ரெண்டுமே வந்து கண்ணீராக இருக்குதுங்க.
ம்.
இதுதான் இன்றைய நம்முடைய நிலைமை. ஏன்னா அந்த காலத்துலலாம் நம்ம பார்த்தோம்னா ஒரு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க போகிறாங்கன்னா என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் கோட்டை இருக்குதா, பத்தாயம் இருக்குதா, நெல் கொட்டி வைக்கிறதுக்கு, அதன் பிறகு வந்து மாடு இருக்கா, வைக்கப்போர் இருக்கா, குப்பை கோழி இருக்கா, இதெல்லாம் பார்த்தாங்கன்னா அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிடலாம்பாங்க. இன்னைக்கு இதெல்லாம் இருந்தால் இந்த வீட்டுக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாது.
அந்த தெருவுக்கே வரமாட்டாங்க.
இதில் தம்பி சொல்கிறாரு, எனக்கு விவசாயிங்கிறதுனால தான் பொண்ணு கொடுத்தாங்கன்னு.
அவர் உண்மையை தானுங்க சொன்னாரு.
அவருக்கு ஏதோ தப்பு தவறி நடந்துருச்சுங்க நடுவர் அவர்களே.
உலகத்துல தப்பி தவறி கல்யாணம் நடந்துன்னு சொன்ன ஒரே ஆள் நீங்க தான் ஐயா.
என்னென்னா, நான் அந்த மீட் எக்ஸாமுக்கு வந்து சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நம்முடைய கல்யாண மாலை மூலியமாக ஒரு வாய்ப்பு இருக்குது,
விவசாயிக்கெல்லாம் இங்க கல்யாணம் பண்ணணும்.
நிறைய நடக்காமல் இருக்குங்க ஐயா. அதனால் என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, நாற்பது ஐம்பது வயசுக்கு பிறகு தடம் புரண்டு அந்த இளைஞர்கள் மாறி போகும்போது பல தவறுகள் நடக்குது, உயிரிழப்புகள் நடக்குது.
ம்.
இதெல்லாம் கண் கூட பார்க்குறோம் இன்னைக்கு. இது சரியா தப்பா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனால் நம்மக்கிட்ட இன்னைக்கு நிறைய தவறுகள் இருக்கு ஐயா. நாமளும் சில விஷயங்களை திருத்திக்க வேண்டியது இருக்கு. ஒரு விவசாயியா நம்ம என்ன பண்றோம்? கையில என்ன கட்டிக்கிறோம்?
கயிறு.
கயிர்களை கட்டிக்கிறோம்.
ம்.
அப்ப ஜாதியா பிரிந்தி கிடக்கிறோம். துண்டு பல கட்சி துண்டை போட்டுக்கிறோம்.
ம்.
அப்ப அரசியலால் நாம பிரிவினைப்படுத்தப்பட்டு இருக்கிறோம்.
ம்.
அது மட்டும் இல்லைங்கய்யா, இவர் தெலுங்கு பேசுகிற விவசாயி, இவர் தமிழ் பேசுகிற விவசாயி, இவர் கன்னடம் பேசுகிற விவசாயின்னு மொழிவாரியாக பிரிஞ்சு கிடக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பெங்காலி பேசுகிற ஒரு தொழிலாளி வரலன்னா தமிழ்நாட்டில் அது குறிப்பாக நம்ம பகுதியில் விவசாயமே இல்லை.
ம். ஓ, இப்போ பெங்காலி எல்லாம் பங்காளி ஆயிட்டாங்க.
ஆமாம்.
ஏ, நல்லா இருக்கியா? இதெல்லாம் சொல்லுங்கய்யா.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை வாடித்தான் இருக்கிறது. கவலையோடு தொடர்கிறார் தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் திரு செந்தில்குமார். வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
கல்யாண
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் பூரண பிரபா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா முருகக்கண்ணன், அம்மா மலர்விழி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள்.
நான் கிராஜுவேட் மெக்கானிக்கல் இன்ஜினியருங்க.
சரி.
எனக்கு நேட்டிவ் வந்து திருச்செங்கோடுங்க.
சரி.
பட் செட்டில் இன் கோயம்புத்தூருங்க.
சரி.
நாங்கள் வந்து செங்குந்தர் வகுப்பு சேர்ந்தவங்க.
சரி.
நாங்கள் வந்து முதலியார் கம்யூனிட்டிலே பார்க்குறோங்க. சப் கம்யூனிட்டி அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்க்குறோங்க சார்.
சரி. சரி.
எங்கள் எனக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க.
சரி.
பெரிய பொண்ணு வந்து கல்யாணம் ஆயிடுச்சுங்க, அவங்க யூஎஸ்ஏல இருக்கிறாங்க.
ஓ.
இப்போ ரெண்டாவது பொண்ணுங்க.
சரி.
இவ வந்து அசஞ்சரில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
சரி. மருமகன் எப்படி வேணும்?
வணக்கங்க சார்.
வணக்கம்மா.
பொண்ணை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக நடக்கிற மருமகனாக இருக்கணும். சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருந்தால் நல்லதாக இருக்குங்க.
சரி.
கோத்திரத்தில் அமைஞ்சிட்டா, அது செங்குந்த முதலியாரில் கோத்திரம் அமைஞ்சிட்டா இன்னும் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்குங்க.
இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியில் நம்ம இன்னும் விரும்பி கேட்டோம்னா அது கிடச்சிடும். அது மாதிரி ஒரு நல்ல போக்கு இதில் இருக்குது. பூரண பிரபாவுக்கு சிறந்த கணவன் கிடைக்கணும். உங்களுக்கு சிறந்த மருமகன் வந்து கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you sir.
Thank you sir.
M Poornaprabha, வயது இருபத்தி எட்டு, பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர். சாஃப்ட்வேர் டெவலப்பராக அசென்ச்சரில் சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து சாஃப்ட்வேர் துறையில் பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். பூர்ணபிரபா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவெண் nine double eight one nine five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
பனிரெண்டு ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர்.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ரஞ்சித் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one zero seven double zero one seven.
வணக்கம், என்னோட பேர் ரஞ்சித். எம்ஏ எல்எல்பி படிச்சிருக்கேன். அதை நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எங்கள் ஃபேமிலியுமே நல்லா வெல் செட்டில்டு ஃபேமிலி. நான் எல்லாருமே எஜுகேட்டட் பீப்புள்ஸ் தான். பசங்க வந்து மூணு பேர். அண்ணாக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. நானும் என்னோட தம்பி ட்வின்ஸு. தம்பி வந்து பிஏ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. நாங்கள் எல்லாருமே நேட்டிவ் ஸ்ரீவில்லிபுத்தூர் தான். எங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணுன்னா ஒரு நல்ல லைஃப் பார்ட்னராகவும் அழகான பொண்ணாகவும் என்ன எனி டிகிரி படிச்சிருந்தாலே போதும், நல்ல ஃபேமிலியாக இருந்தால் ஓகே.
ரஞ்சித் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் மோனல் இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero six four five three one. B Com மேலும் சிஎம்ஏ பண்ணியிருக்கிறாங்க. எல்என்டியில் அசிஸ்டன்ட் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. மோனல் விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
கல்யாணமாலையின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று திண்டுக்கல் ஆர்கேஜிஜி ரோட்டரி ஹாலில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி டவுன் ஆர் ஆர் இன்னில் வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Tamil Nadu இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் விவசாயிகள் நலனுக்கான தஞ்சாவூர் சிறப்பு pattimandram தொடர்கிறது.
சமூகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஐயா, எல்லாருக்கும் கொரோனாவுக்கு அப்புறம் நன்றி சொன்னோம். விவசாயிக்கு சொன்னோம் ஐயா, அத்தனை பேருக்கும் நன்றி சொன்ன அத்தனை பேருக்கும் உணவு கொடுத்தது விவசாயி தானே.
சொல்லு.
ஆனால் கொரோனா காலத்தில் விவசாயிக்கு நாம நன்றி சொல்ல தவறிட்டோமே.
கொரோனா காலத்துல ம் நன்றி கெட்ட சமுதாயம்.
அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு அரசு டிமாண்ட் வெர்சஸ் சப்ளை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதை ஒரு இடத்துல கரெக்டாக செய்து அது எதுன்னு உங்களுக்கு புரியும். ஆனால் ரெண்டு ரூபாய்க்கு வெண்டைக்காவும் தக்காளியும் கொண்டு போய் கொட்டிட்டு கண்ணீரோட விவசாயி உட்காரும் போது அந்த இடத்துல டிமாண்ட் வெர்சஸ் சப்ளையை நம்மளால் செய்ய முடியுமா முடியாதா? வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ம்
ஒரு புள்ளி விவரம் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் விவசாயிகள் மட்டும் நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி ரெண்டு பேர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க இந்தியாவில் மட்டும்.
ம்
இது சரியா?
விவசாயிகள் மட்டும் நாலு லட்சம் பேர் தற்கொலையா?
ஆமா.
அநியாயமா இல்லையா இருக்கு இந்த சமூகத்துல?
ஒரு குழந்தைய நம்ம வந்து பெத்து வளர்த்து ஆளாக்கி கல்லூரி படிப்பெல்லாம் படிச்சு வச்சு கல்யாணம் பண்ணலாங்க போகும்போது அந்த குழந்தை மரணிச்சு போணுச்சுன்னா, இறந்து போணுச்சுன்னா ஒரு பெத்தவங்களுக்கு எவ்வளவு ஒரு துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும். அதை தினம் தினம் விவசாயி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான் ஐயா. ஏன்னா அறுவடை பண்ணி கடைசி நாள் வரைக்கும் அவனுக்கு வீடு வந்து சேருமா சேராதாங்கிற உத்தரவாதமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல தான் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கும் கனவு இருக்கிற ஐயா. அவர் சொன்னார், நீங்கள் எப்பயோ வச்சிருக்கிறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க.
ம்
எங்களுக்கு ஒரு கனவு இருக்குது, கனவு நோக்கி நாங்களும் முயற்சி பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது? நாங்களும் நம்புகிறோம் ரெண்டாயிரத்தி முப்பதில் பொண்ணுவெல்லாம் கியூவில் வந்து நின்று விவசாயியை தான் கட்டிக்கு வந்து நிற்கணும்னு அப்படிதான் நம்புகிறோம். பேங்க்காரவங்கெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு, ஐயா எங்கள் பேங்க்கில் தான் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு கேட்கணும்னு நினைக்கிறோம்.
ம் வருவாங்க வருவாங்க.
அதே மாதிரி உலக நாடுகள் எல்லாம் ஆரோக்கியமான உணவு கொடுங்கன்னு வந்து விவசாயிட்ட கேட்கும், நேரடியாக வாங்கணும்னு நினச்சி தான் எதிர்பார்த்து தான் முயற்சி செய்கிறோம். ஆனால் இன்னைக்கு என்னையா நடக்குது? தஞ்சாவூரில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி எந்த அடையாளமும் இல்லாமல் அத்துணையும் தூக்கி ஓரங்கட்டிட்டு ஒற்றுமையாக செயல்படுறதுனால இன்னைக்கு உலக லெவலில் மிகப்பெரிய சாதனையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள், நம்மளால் சாதிக்க முடியாத விவசாயத்தில்?
ம்
இது மனுநீதி சோழன் வாழ்ந்த மண். இந்த மண்ணிலே நமது நடுவர் உண்மைக்குத்தான் தீர்ப்பு வழங்குவார் என்று நம்பி நல்வாய்ப்பு தந்த உங்களை அனைவரையும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விவசாயிகள் வாடுறாங்களோ இல்லையோ, நடுவர் ரொம்ப வாடி போறாரு. ஆளாளுக்கு மிரட்டுறாங்க ஐயா. மனுநீதி சோழன் வாழ்ந்த மண் இது, சரியான தீர்ப்பு கொடுன்றார் அவர். ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். ஒரு நிலத்தை, கரடு முரடா இருக்கிற நிலத்தை உழுது முதல்ல உழணும், தண்ணீர் பாய்ச்சி பரம்படிக்கணும், நிலத்தை ஆற போட்டு அதுக்கு சில இலைத்தழைகள்லாம் போட்டு ரெடி பண்ணணும், நாற்று தனியாக ஒரு இடத்துல இருக்கணும், பிறகு வந்து நாற்று நடணும், தண்ணீர் பாய்ச்சணும், தண்ணீர் கூடவும் கூடாது குறையவும் கூடாது, இடையில களை எடுக்கணும், பூச்சி வராமல் பார்த்துக்கணும், பூச்சி கொல்லி அடிக்கணும், அது வந்து மனிதர்களை பாதிக்காததாக இருக்கணும். இத்தனையும் பண்ணி ஒவ்வொரு நாளும் அது முகத்தில் முழிச்சு அது கருகி போனா அவன் என்னையா கஷ்டப்படுவான்னு அவர் அழுதார் பாருங்க. இதை விட யாரையா பேச முடியும்? ரத்தன கம்பளம் வேண்டாம், என் கண்ணில் இரத்த கண்ணீர் வராமல் காத்து கொள்ளுங்கள். விவசாயிகளே, என்றைக்கு ஒன்றுபட்டு இருக்கிறீர்கள்? கைகளிலே கட்டி இருக்கிற கயிறு உங்களை மாற்றுகிறது. தோளிலே இருக்கிற பச்சை துண்டு தவிர மற்ற துண்டெல்லாம் உங்களை மாத்துது. மாத்துதா இல்லையா? பிரிவினை உங்களுக்குள் இருந்தால் யார் உங்களுக்காக போராடுவார்கள்? எனக்கு ஆசை இருக்கிறது, ரெண்டாயிரத்தி முப்பதுல நாங்கள் வளர்ந்து விடுவோம் என்று. யதார்த்தம் அது இல்லை அப்படின்னு பேசினார் பாருங்க செந்தில் சார் அவர்களுக்கு அத்தனை பேர் சார்பாகவும் மனப்பூர்வமான வாழ்த்துகள். பா, ஒரு pattimandram ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் ஆச்சு, ஒரு ஜனம் எந்திரிக்கலை, அத்தனை பேர் உற்சாகமாக இருக்கீங்கன்னா தஞ்சாவூர் தானுங்க. நான்கு விவசாயிகளும் பேசியிருக்கிறார்கள். எனக்கு தெரிய மேடையில் பச்சை துண்டு போட்டு pattimandram பேசின மொத ஆள் செந்தில்குமார் தான். இப்போ நாலு பேர் பேசியாச்சுங்க. இப்போ நாங்கள் பேச போகிறோம். நாங்கன்னா என்ன, நீங்கள் பேச போகிறீங்க. பொதுமக்களிலிருந்து ரெண்டு அறிஞர்கள் பேச போகிறாங்க. எங்களுக்கு சாப்பிட மட்டும்தான் தெரியும், விவசாயியினுடைய கஷ்டம் தெரியாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நாங்களும் விவசாயத்தை பற்றி அறிந்திருக்கிறோம், அது பசுமையாகத்தான் இருக்கிறது என்று சொல்வதற்கு ரேவதி சுப்புலட்சுமி அவர்களை.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறது. அதிரடியாய் பேச வருகிறார் முனைவர் ரேவதி சுப்புலட்சுமி அடுத்த வாரம்.
அப்பா டாக்டர்னா பிள்ளை டாக்டர் ஆகுறதுன்னு விரும்புதா?
ஒரே ஒரு ஆள் தான் ஆகிறான் அரசியல்வாதி, புள்ள அரசியல்வாதி ஆகிறான்.
ஐயா வீட்டுக்கு பத்திரமா போய் சேரணும்.
நானும் அரசியல்வாதி தாமா.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.